இன்றைக்கி நம்ம Kumbakonam Kadappa, அதாவது thanjavur kadappa, அதை பார்க்க போகிறோம். இது ஒரு ஆத்தென்டிக் டிஷ், அந்த காலத்துலேருந்தே வர ஒரு டிஷ்ஷு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, இல்லை பெருசாக இருந்தால் ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் தக்காளி சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். பயத்தம்பருப்பு 1/4 கப், அதை வந்து மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். உப்பு தேவையான அளவு. அப்புறம் தேங்காய் துருவல் ஒரு 5-6 ஸ்பூன் தேங்காய் துருவல். அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கடுகு, பெருங்காயம், எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தேவையானது வந்து பொட்டுக்கடலை, பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகா வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு. சோம்பு, இதுதான் அரைக்க, தேங்காய் காமிச்ச மாதிரி இதை வச்சு தான் அரைக்க போகிறோம். ஸோ இதுதான் இப்போது தேவையான பொருட்கள். ஸோ இதை டிஷ் எப்படி பண்ணுறது, Kumbakonam kadappa, thanjavur kadappa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப எக்ஸலண்ட் சைட் டிஷ் இது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த பேஸ்ட்டுக்கு வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, இந்த பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு ஒரு பேஸ்ட்டாக நான் அரைச்சின்னு வர போகிறேன். அரைச்சின்னு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது அந்த பேஸ்ட்டை அரைச்சின்னு வந்துட்டோம். அதாவது இது என்ன பேஸ்ட்டுனா, பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூனு, தேங்காய் ஒரு 5-6 ஸ்பூனு, சோம்பு கொஞ்சம், பச்சை மிளகா நான் ஒரு 5 வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ நம்ம கடாயில் ஹீட் பண்ணி எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் தாளிக்க வேண்டியதெல்லாம் நம்ம போட போகிறோம். முதல்ல கடுகை போட்டு அது வெடிக்கணும்.
உங்களுக்கு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பெருங்காயம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பே லீஃபு, ஒரு சின்ன துண்டு பட்டை போடுறேன். அப்புறம் கிராம்பு ஒரு 4-5 போட்டிருக்கோம். இதோட இப்போ வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை போட்டிருக்கோம். வெங்காயம் இப்போ வதங்கணும். வெங்காயம் வதங்கினோடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். ஸோ that வெங்காயமும் வதங்கிடும். இந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நான் அந்த ஃபுல்லாக கடப்பாய் ஃபுல்லாக டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நான் போட்டுட்டேன். அப்புறம் இது முதல்ல வதங்கட்டும் கொஞ்சம் வெங்காயம். அப்புறம் தக்காளியும் போட்டாச்சு. நல்லா அது மேஷ் ஆகணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கணும். சும்மா ஒரு மூடி போட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இது வதங்கினோன்னா உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது நல்லா தக்காளி நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம இந்த பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பை ஃபுல்லாக போட்டுடலாம். நம்ம இதை அலம்பி கூட விட்டுருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் மீல்னே சொல்லலாம். ஏன்னா இது கம்ப்ளீட் மீல்னே சொல்லலாம். ஏன்னா இது பருப்பு புரோட்டீன் சேர்ந்துடுறது. நம்மளுக்கு வேண்டிய வெஜிடபிள்ஸ் தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டுடுறோம். பொட்டுக்கடலை போடுறோம், ஜீரணத்துக்கு சோம்பு எல்லாம் போடுறோம். அதனால இது ஒரு கம்ப்ளீட் மீல்னே சொல்லலாம். இது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேணால் ஒரு வெஜிடபிள் ஏதாவது சைட் டிஷ் ஒரு வெஜிடபிள் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீசஸ் போட போகிறோம் அதுக்குள்ளே. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஈவன் நம்ம அரைச்சி வச்சதை கூட விட்டுறலாம், அதோட சேர்ந்து கொதிக்கும். கொஞ்சம் கொதித்த உடனே அதை விட்டுறலாம். இதை கொஞ்சம் அலம்பி ஊற்றலாம். நம்மளுக்கு என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அலம்பிக்கலாம். இப்போ நம்ம தோசை இட்லிக்கு அந்த மாதிரி தொட்டுக்கும் போது அந்த கன்சிஸ்டன்சிக்கு பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் அலம்பி விடலாம், ஏன்னா கொஞ்சம் கொதிக்கணும் அது.
நல்லா கொதிக்கணும். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இறக்க வேண்டியதான். நம்ம கொதிச்சோன்னே காட்டுறேன். இப்போ நம்ம டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஆத்தென்டிக் Kumbakonam Thanjavur kadappa ரெடி ஆகிடுது. இது நீங்கள் தோசை, பூரி, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டியான சைட் டிஷ் இது. இதை முதல்ல சர்வ் பண்ணிடலாம். டேஸ்டான ஹெல்த்தி Kumbakonam Thanjavur kadappa ரெடி ஆகிடுது. இது வந்து நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோடையும் ரொம்ப ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, happy eating.